இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா முத்து மீனாவை பார்த்து சீதா கல்யாணத்தை பற்றி கதைக்க சொல்லி நீ தான் வந்து உண்ட அம்மாவை அனுப்பியிருக்கா அப்படின்னு சொல்கிறார். அதற்கு மீனா, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாதீங்க, நான் அம்மாவை ஏன் வேலை செய்கிற இடத்துக்கெல்லாம் அனுப்ப போகிறேன், முதல்ல அம்மா அங்கே வந்து என்ன சொன்னாங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதனை அடுத்த முத்து, உனக்கு உண்மையிலேயே எந்த விஷயமும் தெரியாதான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு மீனா, அப்பா சாமி நீங்கள் சொல்கிறதுன்னு சொன்னால் சொல்லுங்க, இல்லாட்டி வந்து பேசாமல் இருங்கன்னு சொல்கிறார். அதுக்கு பிறகு வந்து சின்ன வயசுல இருந்து அவளை வந்து நான் தான் வந்து வளர்த்தேன், அது மட்டும் இல்லாமல் அவள் விருப்பப்படுறத நடக்கணும் என்று சொல்லி எனக்கும் ஆசை இருக்கிறது. அதற்கு முத்து, எனக்கு எப்போவுமே ஒரே முடிவு தான், சீதாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதுக்காக நான் என்ன வேணும்னாலும் செய்வேன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து விஜயா தன்ற பிள்ளைகளுக்கு டான்ஸ் பழகி கொண்டிருக்கிறார். அதே நேரம் பார்த்து அவரை பார்க்க வந்து அருண்ட அம்மா வந்து நிற்கிறார். பிறகு விஜயா, என்ன விஷயமாக என்ன பார்க்க வந்த நீங்கன்னு சொல்லி கேட்கிறார். அதனை அடுத்து சீதாவோட விஷயமாக கதைக்கத்தான் வந்தனான்னு சொல்கிறார் அருணோட அம்மா. பிறகு வந்து விஜயா வந்து சீதாவோட குடும்பம் கூலிக்கு உழைக்கிறவ, அந்த குடும்பத்திலேயா போய் பொண்ணை எடுக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கிறார். அதை கேட்ட அருணோட அம்மா, நல்ல காரியம் ஒன்று தடைப்படுது, அதுவும் உங்களோட பிள்ளையால, அதை சொல்ல வந்தால் நீங்க என்னடான்னு சொன்னா இப்படி கதைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கிறார். இதனை அடுத்து விஜயா வீட்டில் வந்து திருஷ்டி கழிக்கணும் என்று பூசாரியை கூட்டிக் கொண்டு வாரார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.